கேட்பேன், நான் கேட்பேன். Media தான் அவர், மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க. கேட்கலாங்க, இருங்க இருங்க இருங்க. ஸோ அரசாங்கமே எப்படி மணல் கடத்தலில் ஈடுபட்டதோ அதே போல அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஜி ஸ்கொயர் மூலமாக நடக்கிறது. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை முன்னின்று செய்பவர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். அமலாக்கத்துறை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். அவரது துபாய் பயணம் குறித்து விசாரிக்க வேண்டும். ஏன் 3 ஆண்டுகளுக்குள் 4 முறை பத்திரப்பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம் மாற்றப்பட்டது என்பதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும். ஒரு அரசாங்கமே ஒரு தனியார் நிறுவனத்துக்காக ரூல்ஸை மாத்துறது எப்படி சரியா இருக்கும்? இதைத்தான் கிரெடாய் நிறுவனம் அந்த விளம்பரத்துல முதல் பகுதியிலேயே என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்க பாத்தீங்கன்னா, கொள்கை உருவாக்குபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். யார் கொள்கையை உருவாக்குவது? மு க ஸ்டாலின். அவருக்கு தான் இந்த வேண்டுகோள். பதிவு மற்றும் முத்திரை தீர்வை கட்டணங்களின் உயர்வை திரும்ப பெறுங்கள். இப்ப நான் சொன்னது கரெக்டா வருதுங்களா? ஏன் திருப்பி திருப்பி ஏத்துறீங்க? ஜி ஸ்கொயருக்காக ஏத்துறீங்க. அப்ப ஜி ஸ்கொயருக்காக வேலை செய்யக்கூடிய முதல்வர் தானே மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார். அதனால் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தமிழக அரசு, குறிப்பாக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். இந்த 3 ஆண்டுகளில் ஜி ஸ்கொயர் பதிவு செய்த அத்தனை வீட்டு மனைகளின் பதிவுகள் குறித்தும் விரிவான விசாரணையை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கொஸ்டின்ஸ் கேளுங்க.
இல்ல, அப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப
One by one, one by one.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து அந்த money londring நடக்குதுன்னு சொன்னோன்னே ஏன் இத்தனை நாள் அமலாக்கத்துறை இருக்கு? அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து தமிழகத்தில் அங்கங்க போய் ரைடு பண்றாங்க, எல்லாம் பண்ணக்கூடிய சூழல்ல ஏன் இத்தனை நாள் அவங்க பண்ணாம இருக்காங்க? இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் அமலாக்கத்துறைக்கு தெரியல?
நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க. அமலாக்கத்துறை அவர்களுக்கு வர்ற ப்ரெடிகேட் அஃபென்ஸில் தான் ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? நானும் 2 வருஷமாக தான் ஜி ஸ்கொயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நாவலூர்ல நடந்த இந்த ஒரு ப்ராஜெக்டை டீப்பாக டாக்குமெண்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு இந்த விவரம் தெரிய வருது. நான் இப்போ இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் படித்தேனே, இது வெறும் 3 மாசத்துக்கானது. 3 மாசத்துக்கான இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை எடுத்து படித்த போதே எனக்கு வந்து 60 லட்ச ரூபா லேண்டுக்கு 58 லட்ச ரூபா பேங்க் லோன் தர விவரங்கள் எனக்கு தெரிய வருகிறது. அமலாக்கத்துறையில் யார் இதை வந்து விசாரிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அமலாக்கத்துறை எப்போது விசாரணையில் இறங்கும்? ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த வழக்கிலிருந்து தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இப்போ இதை இன்னொன்று சிம்பிளா சொல்றேன், இந்த பிரஸ் மீட் வைக்கிறதே அமலாக்கத்துறை விசாரிக்கணுன்றதுக்காக வச்சுக்கோங்க.
இல்ல, தொடர்ந்து, ஏன்னா நீங்க தொடர்ந்து திமுக டார்கெட் பண்ணாரா? அதுக்காக சொன்னேன். ஏன்னா இப்போ வந்து டைரக்டா சிஎம் போயிட்டீங்க.
இல்லைங்க, அது என்னன்னா இப்போ நான் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்ண முடியுமா? நான் இங்கே இருக்கேன், தமிழ்நாட்டு முதல்வர் தான் நான் டார்கெட் பண்ண முடியும். கரெக்டுங்களா? ஜெகன்மோகன் ரெட்டியை ஆந்திராவில் இருக்கவங்க டார்கெட் பண்ணுவாங்க. அதனால எனக்கு அது அவசியம் இல்லை. இன்னைக்கு ஆளுங்கட்சி நான் ஆதாரங்களோட இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றேன். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி டார்கெட் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. சொல்லுங்க.
முத்திரை கட்டண உயர்வு வந்து ஒன்லி ஃபார் ஜி ஸ்கொயர்னு எப்படி சொல்றீங்க? ஜி ஸ்கொயருக்காக தானே பண்ணியிருக்காங்க, அவங்க பலனுக்காக பண்ணிருக்காங்கன்னா மற்ற எவ்வளவு நிறுவனங்கள் இருக்காங்கல்ல,
நான் ஒன்லி கரெக்டாக கேட்டீங்க. ஜி ஸ்கொயருக்காக பண்ணதுனால தானே மற்றவங்களாம் இன்னைக்கு அவஸ்தைப்பட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க.
இல்ல மற்ற பேங்க் லோன் கொடுக்குறாங்களா? அப்ப நீங்க அந்த ஜி ஸ்கொயருக்கு வந்து லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் மற்ற பேங்க் வேற ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா?
மற்றவங்க தானே கொடுப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
யாருக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
எல்லா அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அப்படிதானே சார் கொடுப்பாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போனாலே அப்படிதானே கொடுப்பாங்க.
அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனை வேற.
இல்ல சார், லோனுன்றது ஒரே இதுதான். அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனைன்றது எல்லாருக்கும் ஒண்ணா தெரியும். ஆனா லோனுன்றது லோன் தானே.
கரெக்டு தான்.
ஆ
ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு 90% வரைக்கும் ஃபண்டு பண்ணுவேன்.
ஓகே.
வீட்டு மனைக்கு ஃபண்ட் பண்ண மாட்டேன்.
அது எப்படி சார்? எப்படி எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
சார், இப்போ
நான் ஒரு வீடு வாங்க போனாலே எனக்கே வந்து என்னோட சேலரியை வச்சு 80% 90% லோன் தரானுங்களே.
வீட்டு மனை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
எங்கே வாங்கியிருக்கீங்க?
கொளத்தூர்ல.
கொளத்தூரில். வீட்டு மனையா வீடா?
வீட்டு மனை, அதாவது பிளாட்.
மனை பிளாட்டு எவ்வளோக்கு? எங்கே வாங்குனீங்க? எந்த பேங்க்கில்?
கொளத்தூர், கொளத்தூர் பேங்க்ல HDFC.
கொளத்தூரில் எந்த பேங்க்கு? பேங்க் ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கீங்க.
என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் எடுத்தேன்.
எவ்வளோ ஃபண்டு பண்ணாங்க? ப்ராஜெக்ட் வேல்யூவில் எவ்வளோ லோன் கொடுத்தாங்க?
எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்? நான் சரி, நான் சொல்றேன், நான் கேள்வி சொல்றேன்.
அப்போ எது கேள்வி கேட்குறீங்க?
நான் எங்களுக்கு பிளாட் 65 லட்ச ரூபாய் சொன்னாங்க. எனக்கு 80% பண்ணி கொடுத்தாங்க பிளாட்.
இது 90% இருக்குன்னு நான் சொல்கிறேங்க.
ஒவ்வொரு பேங்க் ஒவ்வொரு சார்.
சார், அது வங்கியினுடைய விருப்பம் தானே சார். வங்கி வந்து அவங்களுடைய ரீபேமெண்ட் சோர்ஸை வச்சு தான் வந்து
சார் மனையா மனையா
மனைக்கு எனக்கு
வங்கி
ஒரு ஒருத்தராக பேசுங்க.
80%. ஆ ஓகே, மனைக்கு எனக்கு சரி கேளுங்க.
ஒரு ரீபேமெண்ட் சோர்ஸ் வச்சு தான் வங்கி வந்து பணம் தருவாங்களே தவிர, இவ்வளவுதான் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு விதியா இருந்தாலும் எனக்கு 1 கோடி ரூபாய் மாச வருமானம் வருதுன்னு சொன்னா அவங்க 100% கொடுக்கறது கூட வந்து வங்கி தான் வந்து இது முடிவு பண்ணுது.
வங்கி முடிவு பண்ணும்.
இதை கொடுக்கறது எப்படி தப்புன்னு நீங்க சொல்றீங்க?
ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா, இந்த வங்கிகள் இது போல கடன் கொடுப்பதே ஜி ஸ்கொயரோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செட்டிங்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்ல சார், அந்த செட்டிங் கூட நீங்க வந்து கிளியரா
கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் கேட்டால் பதில் சொல்ல. ஏன் அவசரப்படுங்க? எந்த மீடியா நீங்கள்?
ரைட் கொஸ்டின் யார்?
எந்த யார்? இருங்க, நான் பதில் சொல்றேங்க. ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா?
எந்த மீடியான்னு
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றதுல என்ன தப்பு?
இல்ல மீடியா யார இங்க வர்றவங்க மீடியாவா தான் வருவாங்க.
கேட்பேன், நான் கேட்பேன். மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க.
எப்படி கேக்குறீங்க?
கேட்கலாங்க.
உள்ள விட போறது இல்ல.
இருங்க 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 இருங்க.
மீடியா இல்லாதவங்கள உள்ள விட போறது இல்ல.
இல்லை இருக்கட்டும் சார். சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க, மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நான்.
எந்த மீடியான்னு கேக்குறீங்க? மீடியா இருந்தாதான் உள்ளவே
ஆமா, இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும். அதை இருங்க பிரதர், நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த மீடியா. இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு சொல்லுங்க. இப்போ நான் என்ன கேட்டேன், உங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா?
இல்ல சார், மீடியா
இல்லை சார். சார் இப்போ நீங்க எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு?
இல்ல, ஒரு கொஸ்டின் கேட்டோன்னு
உடனே அந்த கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் கேட்கிறேன்.
சார், அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறாரு, கொளத்தூர்ல எவ்வளோங்க ஃபண்டிங் பண்ண கேட்டால் அந்த டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு அரைகுறையாக தான் கேள்வி கேட்பேன்னா அப்பதான் சரி இருங்க, கேள்விக்கு போங்க, கேள்விக்கு போங்க. மீடியா எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்றதுல தப்பு இல்லை. உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் என்ன? இருங்க இருங்க, நீங்க கேளுங்க, இருங்க.
கொஸ்டின் கேட்டதுனால தான் நீங்க அந்த
கேட்டதுனால தாங்க கேட்கிறேன். அவர் பத்திரிகையாளர், ஏங்க அவர் பத்திரிகையாளர்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்கிறேன், புரிஞ்சுங்க.